பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. நட்ட நடு இரவினிலே நலமளிக்க வாரா, எட்டுப்பட்டி மக்களுக்கு அருள்மழை தாரா. நட்ட நடு இரவினிலே நலமளிக்க வாரா, எட்டுப்பட்டி மக்களுக்கு அருள்மழை தாரா. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. ஆலயத்தில் மணி ஒலிக்க புறப்பட்ட ஊர்கோலம், அலங்காரம் செய்த தேரில் அழகு மயில் அருள்ஜாலம். ஆலயத்தில் மணி ஒலிக்க புறப்பட்ட ஊர்கோலம், அலங்காரம் செய்த தேரில் அழகு மயில் அருள்ஜாலம். மாதா சரணம் மாதா சரணம் மாதா சரணம் மாதா சரணம். நல்மிளகும் கடல் உப்பும் அவள் மீது வீசும். பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. அசைந்தாடி வருகுதம்மா அவளுடைய தேரு, இசை பாடி என்றும் நீ அவள் மடியில் சேரு. அசைந்தாடி வருகுதம்மா அவளுடைய தேரு, இசை பாடி என்றும் நீ அவள் மடியில் சேரு. Ave Maria Ave Maria Ave Maria Ave Maria. அழகான முகத்தினிலே அருள் ஒளியை பாரு. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. அங்கமெல்லாம் தகதகக்கும் மாதாவின் மேலாடை, எங்கம்மா வரும்போது வீசுதம்மா பூவாடை. அங்கமெல்லாம் தகதகக்கும் மாதாவின் மேலாடை, எங்கம்மா வரும்போது வீசுதம்மா பூவாடை. ஆடி மாதம் அவள் வருவாளே, ஆடி மாதம் அவள் வருவாளே, ஓடி உழைக்கும் மக்களுக்கு ஆறுதல் தருவாளே. பவனி வாரா பவனி வாரா பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா.
பவனி வர பவனி வர பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா. நட்ட நடு இரவினிலே நலமளிக்க வாரா, எட்டுப்பட்டி மக்களுக்கு அருள்மழை தாரா. நட்ட நடு இரவினிலே நலமளிக்க வாரா, எட்டுப்பட்டி மக்களுக்கு அருள்மழை தாரா. பவனி வர பவனி வர பரலோக மாதா, அவனி எல்லாம் புகழ் மணக்க அருள்மழை தாரா.